அனைவருக்கும் வணக்கம். பெண்கள் மாதவிடாய் காலத்தில் மறந்தும் செய்யக்கூடாத விஷயங்கள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். பூஜை செய்யக்கூடாது, பூஜை அறைக்குள்ள நுழையக்கூடாது, விளக்கு ஏத்தக்கூடாது, மாதவிடாய் நேரத்துல விரதம் கடைபிடிக்க கூடாது. அது வெள்ளிக்கிழமையாவே இருந்தாலும் சரி, இல்லை ஏதாவது விரத நாட்களா இருந்தாலும் சரி, மாதவிடாய் காலத்துல விரதம் கடைபிடிக்க கூடாது. தானம் செய்யறது கூடாது. மங்களகரமான காரியங்கள்ல கலந்துக்கிறத தவிர்க்கிறது நல்லது. கணபதி ஹோமம், கிரகப்பிரவேசம், கோயில்ல திருவிழா, ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை தவிர்க்கிறது நல்லது. அரிசி, உப்பு, புளி, ஊறுகாய், ஸோ இதெல்லாம் தொடாம இருக்கிறது நல்லது. எப்படியும் சமைச்சுதான் ஆகணும், அப்ப அரிசியை தொட்டு தான் ஆகணும் அப்படின்ற பட்சத்துல எப்பயுமே மூட்டையிலிருந்து கொஞ்சம் தனியா எடுத்து வச்சு அதுக்கப்புறம் தான் நம்ம யூஸ் பண்ணணும். சயின்டிஃபிக்கல் ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மாதவிடாய் காலத்துல ஹெல்த் வைடு நம்ம ரொம்பவே பலவீனமா இருப்போம். இந்த மாதிரி நேரத்துல பூஜை பண்றதோ, விரதம் கடைபிடிக்கிறதோ, சமைக்கிறதோ, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணும்போது நம்ம இன்னுமே ரொம்ப டல்லா ஃபீல் பண்ணுவோம். அப்படின்றதுனால தான் இதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த காலத்துல தனியா பாய், தட்டு, தலகாணி இதெல்லாம் கொடுத்து தனியா உட்கார வச்சாங்க. பட் இப்போ பெண்களும் ஜாப் போக ஸ்டார்ட் பண்ணதுனால அந்த மாதிரி தனியாக உட்காந்துட்டுலாம் இருக்க முடியாது. ஆனால் வீட்டில் இருக்கிறவங்களோட அக்கறையும் அன்பும் இருந்தாலே போதும், எப்பேற்பட்ட வலியாக இருந்தாலும் ஈஸியாக கடந்து போகலாம். நன்றி.